இந்தியாவின் தென்கோடி மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ள மலைவாச ஸ்தலங்களை பற்றி நினைக்கும் போது புகழ்பெற்ற ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி மலைகள் மட்டும்தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம தமிழ்நாட்டில் அதிக அழகுடன் கூடிய பல மலைவாச ஸ்தலங்கள் அமைஞ்சிருக்கு. அதில் ஒன்று தான் megamalai. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். megamalai கம்பீரமான மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள இந்த megamalai தமிழ்நாட்டின் தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தேனியிலிருந்து 58 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த megamalai கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1500 மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மலையில் பரந்த தேயிலை தோட்டங்கள் மற்றும் ஏலக்காய் தோட்டங்கள் மிகவும் பிரமிக்க வைக்கும் அருமையான கண்கவரும் காட்சிகள், பொங்கும் நீர்வீழ்ச்சிகள், அமைதியான வானிலை மற்றும் குறைவான அடிவாரங்களை கொண்ட அற்புதமாக காட்சியளிக்கிறது இந்த மேகமலையில. மேகமலையில் திரும்பும் திசையெல்லாம் பச்சை பசுமையாக காட்சியளித்து சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுற்றுலா தலமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு தேனி மாவட்டத்தில். மேகங்கள் சூழ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள megamalai பகுதியில் அதிகமான வெயிலும் அதிகமான குளிரும் இருக்காது. எப்போதும் இதமான சூழலை கொண்டிருக்கும். இந்த மலையில் 3000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக பயிரிடப்பட்ட தேயிலை தோட்டங்கள் தான் இந்த இடத்துல ரொம்பவே ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். பார்ப்பதற்கே ரம்மியாக காட்சியளிக்கும் தேயிலை தோட்டங்களை ரசிப்பதற்காகவே தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தராங்க. இங்கு வந்தால் தேயிலை தோட்டங்களை ரசிப்பது மட்டுமில்லாமல் தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியல் முறைகளையும் பார்த்து நாம ரசிக்கலாம். அப்படியே மேகமலையில் இருக்கும் தனியார் தேயிலை தொழிற்சாலைகளில் எப்படி தேயிலையில் இருந்து டீ தூள் தயாரிக்கிறாங்கன்னு பார்த்து ரசிக்கலாம். megamalai புலிகள் சரணாலயத்திற்கு உட்பட்ட பகுதி என்பதாலே இங்கு கட்டுப்பாடுகளும் அதிகம். காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மட்டுமே மேகமலைக்கு செல்ல அனுமதி தராங்க. மேகமலைக்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் நகரத்திலிருந்து 45 கிலோமீட்டர் மலைப்பாதையில பயணம் செஞ்சு போனா அங்க சுற்றி பார்க்க நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு. அங்கேயே தங்கி சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே நிறைய ரிசார்ட்களும் அமைஞ்சிருக்கு. ஒன் டே ட்ரிப் போறவங்களுக்காகவே அது ஒரு அற்புதமான இடமும் கூட சொல்லலாம். மலைப்பகுதியில பைக்ல டிராவல் பண்ணிட்டே அங்க சுத்தி இருக்கக்கூடிய அழகை ரசிச்சுக்கிட்டே டிராவல் பண்ணும்போது வர ஃபீலே வேற லெவல் இருக்க போகுது. போன உடனே அங்க சுத்தி பார்க்க முக்கியமான இடங்களாக பல்வேறு அணைகள், அழகான அருவிகள், இயற்கை கொஞ்சம் மலைகளின் அழகிய காட்சிகள், மலை சிகரங்கள் நடுவே உள்ள ஒரு பள்ளத்தாக்கு என ஏராளமாக அமைஞ்சிருக்கு. மலை உச்சியை அடைந்த உடனே நாம முதல்ல பார்க்க வேண்டிய இடம் highwavys dam. megamalai பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த highwavys dam அமைஞ்சிருக்கு. மனிதர்களால் செயற்கையாக உருவாக்கப்பட்ட இந்த டேம் மேகமலையில் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குது. தேயிலை மற்றும் காபி தோட்டங்களால் சூழப்பட்ட இந்த டேம் குடும்பத்தோட போயிட்டு பார்க்க ஒரு அற்புதமான அமைதியான இடம். மழைக்காலத்துல கம்பீரமான நீரோட்டம் ஒவ்வொரு ஆண்டும் பல சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கக்கூடிய இடமாக விளங்குது இந்த அணை. இந்த டேமுக்கு போற வழியெல்லாம் இயற்கை எழில் கொஞ்சும் மலைகள் பார்வையாளர்களை கவர்ந்து இழுக்கிறது. மேகமலைக்கு போனா மறக்காம இந்த இடத்தையும் சுத்தி பாருங்க.
Manalar dam Megamalai bus ஸ்டாண்டில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த டேம் அமைஞ்சிருக்கு. 1978ஆம் ஆண்டு மணலார் ஆறு என்ற சொல்லப்படும் சுருளி ஆற்றின் குறுக்கே இந்த டேம் கட்டப்பட்டிருக்கு. மறக்காம இந்த டேமையும் விசிட் பண்ணி பாருங்க. மேகமலைன்னு சொன்னாவே அது அழகுதான். அந்த அழகான இடத்துல அழகான டேமை பார்த்து ரசிக்கிறது கூட அதை விட அழகுதான். மழைக்காலங்களில் கொட்டக்கூடிய நீரை பார்த்து ரசிப்பதற்காகவே பல சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தராங்க. மேகமலைக்கு வந்தா மறக்காம இந்த இடத்தையும் சுத்தி பாருங்க. megamalai view point இயற்கை எழில் கொஞ்சும் இடத்துல இந்த வியூ பாயிண்ட்டும் ஒன்று. இந்த இடம் megamalai பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மேகமலையில நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடம்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துக்கு போகணும்னா கொஞ்ச தூரம் அட்வென்ச்சரோட ட்ரெக்கிங் பண்ணி போற மாதிரி இருக்கும். ட்ரெக்கிங் பண்ணி போற வழி எல்லாம் சுற்றியுள்ள சமவெளிகள், ஏரிகள், பரந்த தேயிலை தோட்டங்கள், மூடு பனி மூடிய மலைகளின் அற்புதமான காட்சிகளை கண்டு ரசிக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த இடத்துல ட்ரெக்கிங் பண்ணும்போது ஒரு புதிய அனுபவத்தை நம்ம வந்து கத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேஸ்னு கூட சொல்லலாம். ஸோ ட்ரெக்கிங் பண்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் ஒரு பயங்கரமான ட்ரெக்கிங் ஸ்பாட்ன்றதுனால கண்டிப்பாக மெடிக்கல் கிட்டு ரொம்பவே அவசியமா இருக்கும். ஸோ ட்ரெக்கிங் பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி இது எல்லாமே சேஃபா எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. iravangalar dam megamalai பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் இரவங்கலார் கிராமத்துல இந்த டேம் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டின் இயற்கை எழில் கொஞ்சும் அணைகளில் ஒன்றாகவும் புகழ்பெற்ற megamalai சுற்றுலா தலங்களிலும் ஒன்றாகவும் இந்த டேம் விளங்குது. அமைதியான ஏரி, மூடு பனி மூடிய அழகிய அழகிய சுற்றுப்புறங்களால் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த டேம் பல்வேறு சுற்றுலா பயணிகளை கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெட்டிங் போட்டோ ஷூட் பண்றதுக்கு இது ஒரு தரமான சுற்றுலா தலம் கூட சொல்லலாம். ஸோ மறக்காம இந்த இடத்துக்கு கப்புள்ஸோட போறது ஒரு நல்ல விஷயம், வேற லெவல் இருக்கும். ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. Chinnasuruli அருவி தேனியிலிருந்து 44 கிலோமீட்டர் தொலைவிலும் மேகமலையிலிருந்து 69 கிலோமீட்டர் தொலைவிலும் தேனி அருகே உள்ள கோம்பை தொழு கிராமத்தில் மேகமலைக்கும் தேனிக்கும் இடையில் megamalai மலைத்தொடரின் அடிவாரத்தில் அடர்ந்த பசுமையான காடுகளுக்கு மத்தியில் இந்த chinnasuruli அருவியானது அமைஞ்சிருக்கு. இந்த அருவி மேகமலையில் மலையில் உருவானதால் கிளவுட்லேண்ட் அருவி எனவும் சொல்லப்படுது. இந்த நீர்வீழ்ச்சி சுமார் 190 அடி உயரத்தில் இருந்து கீழே விழுவது மட்டும் இல்லாமல் 2 அடுக்குகள் கொண்ட நீர்வீழ்ச்சியாக காட்சியளிக்கிறது. இந்த அருவிக்கு போக ஒருத்தருக்கு 20 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. இந்த அருவிக்கு மாலை 5 மணிக்கு மேல பர்மிஷன் இல்லை. ஏன்னா காட்டு யானைகள் மட்டும் இல்லாமல் பல காட்டு வனவிலங்குகள் இந்த இடத்துக்கு வருகை தருவதாலே ஸோ அதிகமாக யாரையுமே 5 மணிக்கு மேல அலோவ் பண்றதில்ல. ஸோ 5 மணிக்கு முன்னாடி எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு முடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வந்துடணும். இந்த சின்ன சுருளி அருவிக்கு போக சரியான நேரம்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் முதல் டிசம்பர் வரை இந்த நீர்வீழ்ச்சி வந்து அருமையாக காட்சியளிக்கும். ஸோ இந்த டைம்ல அந்த அருவிக்கு போனா வேற லெவல் இருக்கும். ஸோ மறக்காம இந்த டைமுக்கு போயிட்டு நீங்க சுத்தி பாருங்க. megamalai வனவிலங்கு சரணாலயம் megamalai பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வனவிலங்கு சரணாலயம் அமைஞ்சிருக்கு. சுமார் 63,000 ஹெக்டேர் பரப்பளவில் megamalai வனவிலங்கு சரணாலயம் இயற்கை ஆர்வலர்களின் புகலிடமாக விளங்குது. இந்த வனவிலங்கு சரணாலயம் தமிழ்நாடு மற்றும் கேரளா எல்லையில் அமைஞ்சிருக்கு. இந்த வனவிலங்கு சரணாலயத்துல பல்வேறு வகையான விலங்கினங்களை கண்டு ரசிக்கலாம். மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க.
maharaja mettu Iravangalar அணையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், megamalai பேருந்து நிலையத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த maharaja mettu அமைஞ்சிருக்கு. இந்த இடம் megamalai யில் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த இடத்துக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. வெண்ணியில் தேயிலை தோட்டத்தில் அமைந்துள்ள இந்த இடத்துல வருஷநாடு மலைகள், பசுமையான தேயிலை தோட்டங்கள், கம்பம் பள்ளத்தாக்கு ஆகியவற்றின் முழு மலைத்தொடரின் அற்புதமான காட்சியை இந்த இடத்துல நம்ம கண்டு ரசிக்கலாம். இந்த இடத்துக்கு போக ஒருத்தருக்கு 10 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ மறக்காம megamalai க்கு போனால் இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த இடம் ஒரு தரமான வியூ பாயிண்ட்னு கூட சொல்லலாம். இந்த இடத்திலிருந்து அந்த சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பள்ளத்தாக்கையும் எல்லா இடத்தையுமே பார்த்து ரசிக்கும் போது அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். ஸோ மறக்காம இந்த இடத்துக்கு எல்லாருமே போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், megamalai பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ megamalai யில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேஸும் எப்படி இருக்கு, அதே மாதிரி megamalai யில் உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.